Siragadikka Aasaiயில இன்றைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். கிருஷி வந்து முத்துவோட வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அவங்க பாட்டிக்கு அடிபட்டதுனால அவன் எங்கேயும் போக முடியாதனால முத்து பார்த்து எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. அப்போது வந்து ரோகிணிக்கு வந்து அங்கே உயிரே இருக்காது அந்த வீட்டில். எப்படா கிருஷி நம்மளை பற்றி ஏதாவது சொல் சொல்லிடுவானோன்னு ரோகிணிக்கு ரொம்ப பயமாகவே இருக்கும். அதனால நைட்டு வந்து எல்லாரும் தூங்கினதும் கிருஷியை எழு மீனா பக்கம் கிருஷி படுத்துட்டு இருப்பாங்க. அப்போ ரோகிணி வந்து கிருஷியை எழுப்பிட்டு வந்து கூட்டின்னு வந்து கிருஷிக்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அம்மா என் எனக்கு உங்கள் கூடயே படுத்துக்கணும்னு இருக்குமா அப்படின்னு சொல்லி கிருஷி சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, இல்லை கிருஷி இங்கே எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியாது, நான் இல்லைன்னா நான் மா அம்மா மாட்டிப்பேன், இங்கே வந்து நான் யாருன்னு கேட்டால் இது என் அம்மானெல்லாம் சொல்லக்கூடாது, கிருஷிக்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் சொல்லி வச்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் மீனா வந்து திடீர்னு கிருஷியை காணமேன்னு தேடுவாங்க. அப்போ ரோகிணியோட ரூமை வந்து அது ஓப்பனில் இருக்கிறதுனால ரோகிணி தான் ரோகிணி கிட்ட தான் இருப்பான்னு சொல்லிட்டு ரோகிணி ரூம் பக்கமாக போயிட்டு இருப்பாங்க. ரோகிணி மாட்டிப்பாளா மாட்டாங்களான்னு அடுத்து வர்ற ப்ரோமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.